அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, பயம். எனக்கு பயம் என்பதே கிடையாது அப்படின்னு சொன்னா அது அகங்காரமா அன்பா? ரெண்டாவது கேள்வி வந்து, என் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நானே செதுக்கியது என் வாழ்க்கையை அப்படின்னு ஒரு டைலாக் வருது, அது அகங்காரமா அன்பா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கேங்க. ஸோ அந்த முதல் டயலாக்கு பயம் அப்படின்னு சொல்லுவாங்க. பயமின்மை அப்படிங்கிறது வந்து தெய்வீக லட்சணம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் தெய்வீக லட்சணம் அபயம். ஞானத்துல சொன்னது வந்து 16வது அத்தியாயத்துல தெய்வீக லட்சணத்துல அபயம்ங்கிறது முதன்மையான லட்சணம். ஸோ அது வந்து அன்பு தானே, பயமின்மை என்பது அன்பு தானே அப்படின்னு தெளிவா வருது. அதுல இந்த பயமின்மைக்கு ஞானதேவர் கொடுத்த விளக்கம் தான் இங்க பெரிய ட்விஸ்ட் இந்த கேள்விக்கு. அதுல ஒண்ணு வந்து அகங்காரம் துளி கூடம் இல்லாமல் இருந்தால் அதற்கு பேர் பயமின்மை அப்படின்னாரு. தன்னை கரைத்து விடு வந்த ஜலத்தோடு அவன் உப்பு எப்படி கரைகிறதோ அப்படி வெறிகொண்ட இந்த ஜகத்தோடு அவனால் சந்தோஷமாக மிங்கிலாக்க முடிந்தால் அது வந்து பயமின்மை அப்படின்னாரு. அப்ப தன்னை போல் அனைவரையும் கண்டால் பயமின்மை. அப்ப திட்டத்திட்ட வந்து ஒரு 2-3 டெபினிஷன் தர்றாரு, பயமின்மை என்றால் என்ன அப்படின்னு. அப்ப எல்லோரிடமும் எவனுக்கு மிங்கிலாக முடிகிறதோ, எப்படி வந்து பால் நீரிலே கலக்கிறதோ அப்படி இந்த ஜகத்தோடு அவனால் கலக்க முடிந்தால் அவன் பயம் இல்லாதவன். ஒரு டெபினிஷன். இதை விட்டுருங்க, இங்கதான் ட்விஸ்ட். எவனுக்கு அகங்காரம் இல்லையோ அங்கே பயம் இல்லாமல் இருக்கிறது. அப்ப பயமின்மை அப்படின்னு சொல்லிட்டாலே அது வந்து அகங்காரமா பயமான்னு கேள்வியே அங்க அர்த்தமற்ற. அகங்காரம் வந்து விட்டால் அது பயம்னு அர்த்தம், பயமின்மைன்னு ஞானதேவர் டெபனிஷன்ல. அப்ப அகங்காரத்துடன் ஒரு பயமின்மை இருக்கு அப்படின்னா அது பயம் என்று சொல்லிவிட்டார். நீங்க எந்த அகங்காரத்துல இப்ப வந்து எனக்கு வந்து ஈகோ இருக்கு, நான் எவனுக்கு பயப்பட மாட்டேன்னு ஒரு ஈகோல ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னா கண்டிப்பா அவன் பயப்படுவான். ஏன்னா அந்த ஈகோன்னு உள்ள வந்துட்டாலே, அப்ப நான் தனி இந்த தனி நான் சொல்லிட்டாலே, அப்ப ஈகோ வந்து வேறுபாடு துவைதம் வந்து விட்டாலே அப்போ ஒரு இன்ஃபீரியர் உள்ள வந்துடும் அந்த சுப்பீரியருக்குள்ள. அப்ப சுப்பீரியருக்குள்ள எப்பயுமே ஒரு இன்ஃபீரியர் உள்ள இருக்கிறனால பயம் கண்டிப்பாக இருக்கும். அப்ப வந்து அது அகங்காரத்தோடு இருக்க பயம் அப்படின்னு ஒண்ணு இன்னமே இல்லை. எங்கே துளி கூட அகங்காரம் இல்லாமல் எல்லோரிடமும் மிங்கிலாகும் ஒரு தன்மை இருக்கிறதோ அதற்கு பேருதான் பயமின்மை அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப எனக்கு பயம் இல்லை அப்படின்னு சொல்லும் போது அது வெறும் அன்புதான். அங்கே அகங்காரம் கலந்து விட்டால் அது பயம்.
அகங்காரத்துடன் இது ரெண்டு இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது. பயம் இருக்குங்க. ஒரு சிலருக்கு அகங்காரத்தோட பயம் இருக்கும், ஒரு சிலருக்கு அகங்காரம் இல்லாமல் அன்பிலே பயம் இருக்குன்னா, பயம் இல்லை என்றால் அது அன்பு மட்டுமே. அதுல அகங்காரம் கலந்துருச்சுன்னா அதெல்லாம் பயத்தோட சேர்த்துக்கோங்க. ஸோ பயமின்மை அப்படிங்கிறது எங்க வருதுங்கிறதுக்கு ஞானதேவன் எனக்கு நான் பயம் இல்லாம இருக்கணும், என்னப்பா பண்ணணும்? அப்போ எல்லோருடையும் மிங்கிலாகணும். மிங்கிலாகணும்னா என்ன? எனக்குன்னு ஒரு அபிமானம், கருத்து, லொட்டு லொசுக்குலாம் இல்லாம சூப்பரா மிங்கிலாகும் ஒரு தன்மை. இரண்டாவது அகங்காரம் துளி இல்லாத தன்மை, எல்லோரும் எல்லோரையும் தன்னை போல் பார்க்கும் தன்மை, தன் சொரூபத்தை அனைவரிடம் காப்போனுக்கு பயமில்லை. இந்த 3 டெஃபனிஷன் தான் அவர் கொடுத்தாரு. இந்த 3 டெஃபனிஷனை நீங்க வளர்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பயம் இல்லைன்னு அர்த்தம். இந்த 3 டெஃபனிஷனை தவிர்த்து எனக்கு ஒரு பயம் இல்லைன்னு ஒண்ணு இருக்குன்னா அது எல்லாமே பயம்தான். அகங்காரம், நான் மிங்கிலாக மாட்டேன், ஆனா நான் எனக்கு பயமே இல்லை, ஏன் அவன்ட்டு நான் மிங்கிலாக மாட்டேன்னு சொன்னா பயப்படுறான்னு அர்த்தம். ஹை ஈகோஸ்டிக்கு பயம் இல்லாம இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா அதுவும் அர்த்தமற்ற வார்த்தை. ஈகோ இருந்தா பயம் இருக்கும் அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கணும். ஸோ இது முதல் கேள்விக்கான ஆன்சர். இந்த இரண்டாவது கேள்விக்கான ஆன்சர் என்ன? என்னுடைய வாழ்க்கையை ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு நாளும் நானே செதுக்கினேன் அப்படின்னு சொல்றது வந்து முழுக்க முழுக்க அது வந்து அகங்காரத்துல வந்துடும். அதுல வந்து ரெண்டு இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா நானே செதுக்கினேன் அப்படின்னு சொல்லும்போது ஞான யோகத்துல அத்வைதத்துல நான் செதுக்கினேன்னு வர வாய்ப்பில்லை. ஏன்னா செதுக்குபவன்னு ரெண்டாவது ஒருத்தன் இல்லை. எல்லாம் அவனாக இருக்கும்போது யார் யாரை செதுக்குவது, யாருக்காக செதுக்குவது, எதற்காக செதுக்க வேண்டும் அப்படின்னு ஞானத்துல வந்துடும். அப்ப ஞானத்துல அந்த டைலாக்கே வராது. ஏன்னா அங்க நான் இருக்கு, ஏன்னா நானே அங்க வராது. ஏன்னா நானும் ஒண்ணு இருந்துட்டாலே ரெண்டாவது ஒண்ணு இருக்கணும் இல்லையா? சோ அதனால வந்து அங்க நானே அப்படிங்கிறது ஞான யோகத்திலே அடிபட்டுருது. ரெண்டாவது நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பக்தி யோகத்துல நம்ம எல்லாரும் இருக்கிறது அப்படின்னா அவன் பார்த்து செதுக்கவில்லை என்றால் நான் இந்த அளவுக்கு இருக்க மாட்டேன். இப்ப பிரச்சனையே அவன் சூப்பரா என்ன செதுக்கிட்டு இருக்கான், செதுக்குறான், அதுதான் அந்த மொதல் டைலாக் வேணும். அதுல நான் கொஞ்சம் பயம் இல்லாமல் அகங்காரம் இல்லாமல் அவனுக்கு அந்த மிங்கில் ஆகணும். என்னை செதுக்குறதுக்கு நான் இணங்கணும் அவன்கிட்ட. ஸோ என்னை செதுக்குவதற்கு அவனுடைய இணங்கும் அந்த பயமற்ற தன்மையும், என்னை செதுக்குவதற்கு அகங்காரமற்ற பயம் என்ற தன்மையும் எனக்கு இருந்துச்சுன்னா, இதுதான் என்னுடைய ரோலு, இருந்துச்சுன்னா சூப்பரா என்னை செதுக்கிடுவான். அப்போ இந்த செதுக்குறதுக்கு எனக்கு லேட் ஆகுது, செதுக்குறதுல கொஞ்சம் கோளாறா இருக்கு அப்படின்னா இந்த கல் வந்து ஒத்துழைக்க மாட்டேங்கிறது பயத்தினால்.
ஸோ அந்த பயம் ஏன் வருதுன்னா அகங்காரத்தினால். அகங்காரம் வந்துச்சுன்னா மிங்கிலாக மாட்டேங்கிறேன், ஒத்துழைக்க மாட்டேங்கிறேன். அப்ப என் குருநாதருக்கு நான் ஒத்துழைக்க மாட்டேங்கிறேன் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு எந்த தன்மை இருக்க வேண்டும் என்றால், என்னை அவன் செதுக்குகின்றான், செதுக்குவதற்கு நான் முழு அனுமதி தர வேண்டும். அதற்கு தேவை பயமின்மை. அந்த பயமின்மை என்பது துளி அகங்காரம் இல்லாத இடத்துல இருக்கு அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ அதனால நான் செதுக்கிறேன் அப்படிங்கிற வார்த்தையே அங்கே அர்த்தமற்றது. பொதுவா என்னுடைய வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஸ்ரீகாந்த்னு ஒருத்தன் இல்லை அப்படின்னால நான் ஞானத்துக்கு வந்திருக்க மாட்டேன். மிகப்பெரிய role, supportive role, care taking role, supportive role, எனக்கு அந்த பயத்தை போக்கிய ரோல். அந்த நான் சொன்னேன்ல, பயமின்மைன்னு ஒண்ணு இருந்தாதான் என்னை வந்து அவனால செதுக்க முடியும்னா, அந்த பயமின்மைக்கு மேஜர் ரோல் பண்ணிடு. அந்த ரோலின் விளைவாக அந்த சப்போர்ட்ல, அந்த குரு அருள்ல என்னை அவன் செதுக்குவதற்கு நான் அளவு செய்ய, அவன் செதுக்கிட்டு தான் இருக்கான். நான் என்னால செதுக்கவே, நான் செதுக்குனேன்னா வேற மாதிரி இருந்திருக்கும். என்னால செதுக்கவே முடியாது. I am depend, சூழலை டிபெண்ட் பண்ணியிருக்கேன், சூரியனை டிபெண்ட் பண்ணியிருக்கேன். அப்புறம் என்ன எப்படி நான் செதுக்க முடியும்? ஸோ அதனால வந்து அவன் செதுக்குறான். செதுக்குறதுக்கு நான் வந்து ஒரு ரோல் இருக்குப்பா. என் ரோல் என்னப்பா இருக்குன்னா, நான் பயம் இல்லாமல் இருக்கணும். அந்த முதல் ரோல் பயம் இல்லாமன்னா அகங்காரம் இல்லாமல் இருக்கணும். அதுலயும் வந்து ரெண்டு பயத்தை கொண்டுலாம் வரக்கூடாது. பயமின்மை என்று ஒண்ணுதான், அது அகங்காரம் இல்லைன்னா ஒண்ணு வரும். ஸோ அப்போ வந்து அவன் தான் செதுக்குறான். ஸோ அப்படின்னு நம்ம லைஃப்ல பார்க்கும்போது முழுக்க முழுக்க அந்த சப்போர்ட்டிவ் ரோலு அந்த ஸ்ரீகாந்த் குரு மாதிரி இல்லாம இருந்திருந்தா கண்டிப்பா டிராவல் வந்து இந்த அளவுக்கு ஒரு ஸ்போர்ட்டிவா வந்திருக்காது. இனிஷியேட் நடந்திருக்குமான்னு கூட சொல்ல முடியாது. ஸோ அது வந்து மேஜர். அப்ப அவன் தான் செதுக்குறான்னு அர்த்தம். அப்ப நான் செதுக்கின்னு தானே வேற மாதிரில போயிருக்கோம், எங்கேயோ போய் கொண்டு போய் முடிஞ்சிருக்கோம். ஸோ அதனால முழுக்க முழுக்க அவன் தான் செதுக்கி இன்றளவுக்கும் இந்த வினாடிக்கும் ஒவ்வொரு அனுபவத்தையும் கொடுத்து, ஒவ்வொரு நாலேஜையும் கொடுத்து, ஒவ்வொரு அட்மாஸ்பியரையும் கொடுத்து, ஒவ்வொரு சூழலையும் கொடுத்து, மெருகேத்தி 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 அதை ஆனந்தமாக ஆனந்தமாக, அதுல ஆனந்தம் வேற கலக்கணும். மெருகுன்னா சும்மா மெருகுன்னா தங்கம் புடம் போட்டா என்ன ஆகும்? கஷ்டப்படும். ஆனா இங்க என்ன சொன்னாரு ஞானதேவர்? மார்க்கண்ட ஜே தாபஹீன அப்படின்னா என்ன அர்த்தம்? தாபமில்லாத சூரியன் என் குருநாதன். அப்ப என்ன அர்த்தம்? எப்படி ஒரு கல்லை தண்ணில் விட்டால் அருகாத மிகவும் சாஃப்டாக இருக்கும் நீர் மிகப்பெரிய காருண்யமான கடினமான கல்லையே நுண்ணமாக்கி விடுகிறது. அந்த ஆத்து மணல் கல் அவர் சொன்ன எக்ஸாம்பிள். ஸோ அப்படி வந்து நோகாம செதுக்கிறான், ஆனந்தமாக செதுக்கிறான், இன்பத்தை கொடுத்து கொடுத்து செதுக்கிறான்.
ஸோ என்னை வந்து கஷ்டப்படுத்தாம செதுக்குறான். ஸோ இந்த கஷ்டப்படுத்தாம செதுக்கும் போது நமக்கு ஈகோ வந்துடுது, நான் தான் செதுக்கிக்கிட்டேன்னு சொல்லிக்கிறானுங்க போல. ஏன்னா அவன் கஷ்டப்படல, இல்லை கஷ்டப்பட்டு செதுக்குனா புரிஞ்சிருக்கும் ஆஹா அப்படின்னு. அதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள், ஸ்பர்சவேதியானது எப்படி வந்து தன்னோட உருவையும் அந்த நிறையையும் மாற்றாமல் எப்படி தங்கமாக மாற்றுகிறதோ இரும்பை, அப்படி என் குருநாதன் என்னை மாற்றான், என்னை மாத்துறான். அப்ப என் இயல்பை விட்டு விடாமல் பார்த்து கொள்கிறான், என்னை கஷ்டப்படுத்தாம என்னை செதுக்குறான். அப்படி அந்த செதுக்குதல் ஒவ்வொன்றும் உளியால் குத்துறதில்ல, ஒவ்வொன்றும் முத்தங்கள். அப்படி செதுக்குறான் என்ன. சோ இன்பத்தை கொடுத்து செதுக்குறான். அப்ப அந்த இன்பத்துல நான் நானாக இருந்து எந்த விதமான கஷ்டம் இல்லாமல் நான் மெருகேறி கொண்டிருக்கிறேன் என்பதுதான் உண்மையை தவிர, என்னால் நான் என்ன செதுக்க சொன்னா உளியை வச்சு செதுக்கி நான் காயப்படுத்திருப்பேன், அந்த சிலையும் சரியா வந்திருக்காது, ரொம்ப கோணலா போயிருக்கும், இல்லைன்னா கல்லே உடஞ்சிருக்கும் பாதியில. ஸோ அதனால வந்து முழுக்க முழுக்க செதுப்பது என்பது, நான் செதுக்கினேன் என்பது ஒரு அகங்காரமான வார்த்தை. ஸோ கண்டிப்பா வந்து அவனால அவன் செதுக்கவே முடியாது. செதுக்குறதுக்கு ஒரு ஒளி வேணும், அது அவன் தான் தந்தாகணும். செதுக்குவதற்கு ஒரு சக்தி வேணும், அது அவன் தான் தந்தாகணும். செதுக்குவதற்கு ஒரு நாலேஜ் வேணும், அது அவன் தான் தந்தாகணும். அப்ப நான் வரும்போது ஒண்ணுமே இல்லாம அம்மனமா பேச தெரியாம நடக்க தெரியாம புரள தெரியாம இருந்த என்ன எல்லாமுமாக செதுக்கி வச்சிருக்கிறான் அவன் என்பதுதான் உண்மை. ஆனா என் ரோல் ஒண்ணுமே இல்லையா அப்படின்னு கேட்டா எனக்கு ஒரு ரோல் இருக்கு. அவன் சூப்பரா என்ன செதுக்குறதுக்கு ஆனந்தம், அவன் செதுக்குதலை ஆனந்தமாக அனுபவிக்கணும்னா எனக்கு அகங்காரம் இருக்கக்கூடாது, பயம் இருக்கக்கூடாது, அகங்காரம் இருக்கக்கூடாது. அவன்கிட்ட அப்படியே ஒத்துழைக்கணும், மிங்கிலாகணும், கரையணும். அப்படி கரைஞ்சோம்னா சூப்பரா மோல்டாகி ஆனந்தமாக இருக்கலாம். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.